காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி இருபத்தி ஆறு. ஒருவரே போதுமெனில் அவர் ஈஸ்வரனா குருவா? இப்போது ஒரே ரூபத்தில் முழு பக்தியையும் செலுத்திவிட்டாலே போதும் என்கிற போது ஈஸ்வரன் தானே குரு, அதனால் ஈஸ்வரனிடமே அனன்ய பக்தி பண்ணிவிடுவோம் என்று இருக்கலாமா? அல்லது குரு என்பவர் சாக்ஷாத் ஈஸ்வரன் தானே, குரு சாக்ஷாத் பரபிரம்மா என்கிறோமே, அதனால் குருவிடமே பூர்ண பக்தியும் செலுத்திவிடுவோம் என்று இருக்கலாமா? இப்போது எடுத்துக்கொண்டிருக்கிற டாபிக் குருவாக இருப்பதால் குருவே ஈஸ்வரன் என்று அவர் ஒருத்தரிடமே முழு பக்தி விசுவாசமும் வைத்து சரணாகதி பண்ணிவிட வேண்டும் என்றுதான் சொல்ல போகிறேன். எனக்கு மனுஷ நேச்சர் தெரியாமல் இல்லை, சாதாரண மனுஷர்கள் என்று இல்லை. பக்குவ ஸ்திதியில் ரொம்ப தூரம் முன்னேறியவர்களாக இருந்தால் கூட மனுஷ சுவாவம் எப்படி இருக்கிறதென்றால் ஒன்றிலேயே எக்காலமும் முழு மனசையும் கொடுப்பதென்றால் முடிவதில்லை. எத்தனை நன்றாயிருந்தாலும் ஒன்றிடமே முழு ஈடுபாட்டை சதா காலமும் வைக்க முடிவதில்லை. இன்றைக்கு சமையல் சாம்பார், ரசம், கறி நன்றாகத்தான் இருக்கிறது, அதிருப்திக்கு கொஞ்சம் கூட இடமில்லை. ஆனால் தினந்தோறும் இதே சமையல் என்றால் பிடிக்கிறதா? கறிக்காய்களை குழம்பு தானே மாற்ற தோன்றுகிறது. அப்புறம் இது எதுவுமே வேண்டாம், ஒரு நாள் சித்ரான்னங்களாக சாப்பிடலாம் என்று தோன்றுகிறது. வித்வான் எத்தனை நன்றாக பாடினாலும் அதே பாட்டு அதே ராகத்தை ஒவ்வொரு கச்சேரியிலும் பாடினால் அலுத்து போகிறது. எந்த துறையில் போனாலும் இப்படித்தான் பல தினுசாக மாறுபாடாக வேண்டியிருக்கிறது. அவ்வப்போது ஒவ்வொன்றிடமும் முழு ஈடுபாடு இருந்தாலும் இன்றைக்கு தயிர் வடை என்றால் சப்பு கொட்டி கொண்டு ஐந்து ஆறு என்று உள்ளே தள்ளினாலும் நாளைக்கு நாளன்னைக்கு நாலாம் நாள் அஞ்சாம் நாளும் அதுவேதான் என்றால் இன்றைக்கு சப்பு கொட்டினவர்களே அன்றைக்கு முகத்தை சுளிக்கிற மாதிரி திரும்ப திரும்ப அது ஒன்றேதான் என்று வரும்போது அதிலே ருச்சி ஈடுபாடு குறைந்து விடுகிறது. இது தெரிந்துதான் நம்முடைய மதத்தில் இத்தனை சுவாமி, விதவிதமான ரூபம், விதவிதமான அலங்காரம், விதவிதமான வாகனம், அது அதற்கும் விதவிதமான பூஜா பத்ததி என்று வைத்திருக்கிறது. கோயிலுக்கு போகிறோம், பிள்ளையார் சந்நிதியில் நிற்கிறோம். அப்போதைக்கு ஒரு க்ஷணம் இரண்டு க்ஷணம் மனசு குவிந்த மாதிரி தான் இருக்கிறது. அப்புறம் கையை காலை சொரிந்து கொள்கிறோம், மனசு பீத்து கொண்டு கிளம்பி விடுகிறது. அப்படியே எந்த குப்பை தொட்டிக்கு வேண்டுமானாலும் ஓடட்டும் என்று விட்டு விடுவதா? அப்படி விட்டுவிடாமல் நல்லதிலேயே தெய்வ சம்பந்தமாகவே அந்த மனசை இழுத்தால் தானே தேவலை. எப்படி இழுப்பது? பாழும் மனசுக்கு இந்த விக்னேஸ்வர மூர்த்தி தொப்பையும் தொந்தியுமாக இத்தனை அழகாக உட்கார்ந்திருந்தும் கூட அவரிடமே தொடர்ச்சியாக ஒட்டி கொண்டிருக்க முடியவில்லையே, பரவாயில்லையப்பா என்று இங்கேதான் நம் சமய ஆச்சார புருஷர்கள் ஆறுதல் தர வருகிறார்கள். மனசின் நேச்சர் அப்படித்தான் அப்பா, அதை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் திருத்தி நிலையாக ஒருமுகப்படுத்த முடியும் அப்பா.
அதற்கு எதிலும் சேஞ்ச் வேண்டும். தெய்வ சம்பந்தமாகவும் கூட அப்படி வேண்டும். அதையும் தான் நம்முடைய மதம் தருகிறதே. விக்னேஸ்வரரிடம் ஈடுபாடு குறைகிறதா? அழாதே, இதோ சேஞ்சாக சுப்பிரமணியர் சந்நிதி. அப்புறம் இன்னும் பல சேஞ்சுகள், அம்மன், சுவாமி, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, நடராஜா, மனுஷ ரூபத்தில் வந்த அறுபத்து மூவர் என்று எல்லாம் ஒன்று சேர்த்துத்தானே கோயில் என்று வைத்திருக்கிறோம். ஒவ்வொன்றிடமும் ஒரு க்ஷணம் மனசு ஈடுபட்டு ஒரு க்ஷணம் கும்பிட்டு விட்டு போயேன். மொத்தத்தில் ஒரு கணிசமான நாழி உன் மனசு தெய்வ சம்பந்தமாகவே ஈடுபட்டிருக்கும் என்கிறார்கள். நம்முடைய மதத்தின் சிறப்புகளிலெல்லாம் பெரிய சிறப்பாக ஒன்று தோன்றுகிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றேதான் என்று காட்டுகிற ஒரே மதம் ஹிந்து மதம்தான் என்று பல பேர் அறிவாளிகள், அந்நிய தேசத்தவர்கள் கூட ரொம்பவும் சிறப்பித்து சொல்கிறார்கள். எந்த மதத்திலும் இல்லாத அத்வைத ரத்னம் இருக்கிற இந்த மதத்தில் எந்த மதத்திலும் இல்லாத அளவுக்கு இத்தனை துவைத்தமான ஆச்சார அனுஷ்டானங்களும் சாமி பட்டாளமும் இருக்கிறதே, இவை ஒன்றுக்கொன்று ஒரே முரண்பாடாக இருக்கிறதே என்று அவர்களில் ரொம்ப பேர் வருத்தப்படுகிறார்கள். ஆனால் எனக்கோ என்ன தோன்றுகிறதென்றால், அத்வைதம் நம்முடைய பெரிய சிறப்பு தான் என்றாலும் அதைவிடவும் சிறப்பாக எது தோன்றுகிறது என்றால், இப்படி ஒன்றேயான அத்வைதத்தை சொன்ன மதத்திலேயே வித்தியாசம் வித்தியாசமாக இத்தனை வர்ணாசிரம விவஸ்தைகளும் இத்தனை பட்டாளமாக தெய்வங்களும் வைத்திருப்பதுதான். அத்வைதம் ஏக பரமாத்மா என்பது ஐடியல், இத்தனை சுவாமி பட்டாளம் இத்தனை விதமான ஆச்சார விவஸ்தைகள் என்பது பிராக்டிக்கல். பிராக்டிக்கலில் ஆரம்பித்து படிப்படியாக முன்னேறினால்தான் ஐடியலுக்கு போய் சேர முடியும். இப்போதே ஐடியல் என்று யத்தனம் பண்ணினால் ஒன்று தோல்வியாக ஆகும், அல்லது அதைவிட தப்பாக ஹிப்போக்ரஸியாக போலி வேஷமாகத்தான் ஆகும். அத்வைதத்தை சொன்ன மதத்தில் இத்தனை துவைதத்துக்கு இடம் கொடுப்பதா என்று கொஞ்சம் கூட தயங்காமல் ஜனங்களின் மனப்பான்மையை நன்றாக புரிந்து கொண்டு அனுதாபத்துடன் பரம கருணையுடன் இத்தனை தர்ம ஆச்சார பிரிவினைகளையும் சுவாமி பட்டாளத்தையும் இடம் கொடுத்து வைத்து கொண்டிருப்பதுதான் சிறப்புகளில் பெரிய சிறப்பு. அதனால் தான் அத்வைத ஆச்சாரியாளான நம்முடைய பகவத் பாதாளே வர்ணாசிரம விவஸ்தைகளையெல்லாம் மறுபடி நன்றாக ஒழுங்குபடுத்தி நிலைநாட்டினார். பஞ்சாயதனம் என்று ஐந்து தெய்வங்களை வைத்து பூஜை பண்ணும்படியாக ஏற்பாடு செய்தார். அதோடு சுப்பிரமணியரையும் பூஜை பண்ணு என்கிற மாதிரி சுப்பிரமணிய புஜங்கம் பாடி வைத்திருந்தார். ஷண்மத ஸ்தாபனம் என்று பண்ணும்போது அதில் சுப்பிரமணிய உபாசனையான கௌமாரம் என்பதையும் சேர்த்து கொண்டார். இன்னும் ராமன், கிருஷ்ணன், நரசிம்மமூர்த்தி, அம்பாள் என்று எடுத்துக்கொண்டால் அதிலேயே திரிபுர சுந்தரி, பவானி, பிரம்மராம்பா, சாரதாம்பா என்று பல ரூபபேதங்கள், கங்காதி புண்ணிய நதிகள் என்று ஒன்று பாக்கி இல்லாமல் அத்தனை சாமி பட்டாளத்தின் மேலேயும் ஸ்தோத்திரங்களை பாடி வைத்திருக்கிறார்.
ஆனதினால் இப்போது நான் ஒரே மூர்த்தியிடம், தெய்வ மூர்த்தியோ குருமூர்த்தியோ ஏதோ ஒன்றிடமே பூர்ண பக்தியும் வைப்பதை பற்றி விசாரணை பண்ணி குருவிடமே அப்படி வைத்துவிட்டால் போதும் என்று முடிக்கப் போவதால் நீங்கள் எல்லோரும் இப்போதே அப்படி பண்ண ஆரம்பித்து விட வேண்டும் என்று அர்த்தமில்லை. எனக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு என்னுடைய சந்திரமௌலீஸ்வரரை விட்டுவிட்டு போய்விட்டீர்களானால் என்ன பண்ணுவது? அவர் இல்லாமல் எனக்கு எப்படி பிக்ஷை பிழைப்பு நடக்கும்? அவர் இல்லாமல் மடம் என்ன ஆகிறது? ஆச்சாரியால் தானே இப்படி மடங்களை வைத்து அவற்றில் தன் பெயரை வைத்து கொண்டிருக்கும் குருக்களே இத்தனை சுவாமிகளையும் வைத்து கொண்டு ஒவ்வொன்றுக்கும் பூஜை செய்ய வேண்டும் என்று ஏற்படுத்தியிருக்கிறார். இது என் பிழைப்பை பற்றிய விஷயம். உங்களை எடுத்துக்கொண்டாலும் விதவிதமான மூர்த்திகள் உங்களுக்கு வேண்டித்தானே இருக்கிறது. ஏதோ ஒரு ரூபம், அதிலேயே பூர்ண திருப்தி என்கிற எண்ணம் வரவில்லைதானே. பாட்டில் ராகமாளிகை மாதிரி சுவாமியிலும் பலதை கோத்து கொடுத்தால் தானே ரசமாயிருக்கிறது. ஆகையினால் தான் நான் ஒன்றிடமே அனன்ய பக்தி என்று பிரசங்கம் பண்ண போவதெல்லாமும் ஐடியலை ஞாபகப்படுத்தத்தானே ஒழிய அதை இப்போதே அனுசரிப்பதற்காக அல்ல. யுக்தி அனுபவம் என்று இரண்டு சொன்னேனே, அதிலே யுக்தியாகவே இப்போது அனன்ய பக்தி பற்றி சொல்லப்போவது. அது இப்போதே உங்கள் அனுபவமாகிவிட வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. ரொம்பவும் உயர்ந்த நிலைக்கு போய்விட்டால் அனன்ய பக்தி என்பது ஆத்மாவுக்கு அந்நியமாய் எதுவுமே இல்லை என்று அதிலேயே ஆணி அடித்த மாதிரி நின்று விடுகிற ஞானமாகி விடுகிறது. அதற்கு அடுத்த நிலையில் மனசே அடியோடு போகாத நிலையில் அந்த மனசுக்கு ஆலம்பனமாக ஏதோ ஒன்றே ஒன்று மட்டும் தேவைப்பட்டு அதிலேயே அது பூர்ணமாக நீடித்து தோய்ந்திருக்கின்ற யோகியதை கிடைத்திருக்கும். அப்போது வேண்டுமானால் ஒரு மூர்த்தியிடமே அனன்ய பக்தி பாராட்டலாம். மற்றபடி பல மூர்த்திகளிடம் அவை ஒவ்வொன்றும் ஒரே பரமாத்மாவின் தோற்றமே என்ற உணர்வோடு அவற்றுக்கிடையே ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்ற சமரச பாவத்தோடு பக்தி செலுத்த தோன்றுவதுதான் மனுஷ மன இயற்கை. அதிலே தப்பும் இல்லை. ஒரே மூர்த்தியிடம் பக்தி, அது குருமூர்த்தியே என்று சொன்னால் இன்னொரு தினுசான கேள்வி கூட எழும்பலாம். ஒருவருக்கே ஒன்றுக்கு மேற்பட்ட குரு இருக்கலாம். வெவ்வேறு சாஸ்திரங்களை வெவ்வேறு குருவிடம் ஒருவர் படித்திருக்கலாம். வெவ்வேறு மந்திர தீட்சைகள் வெவ்வேறு குருவிடமிருந்து பெற்றிருக்கலாம். பெற்றிருக்கலாம் என்ன, உங்களிலேயே தீட்சையானவர்களில் பல பேருக்கு அப்படித்தான் இருக்கும். நீங்கள் இந்த விஷயமாக யோசித்து பார்க்காவிட்டாலும் சொல்கிறேன். உங்களுக்கு பிரம்மோபதேசம் பண்ணியது யார்? தகப்பனார் தானே. அதாவது அவர்தான் உங்களுக்கு காயத்ரி தீட்சை தந்த குரு. பல பேருக்கு இந்த விஷயம் தோன்றுவதே இல்லை. மந்திர தீட்சை என்றால் ஏதோ பஞ்சாட்சரி, அஷ்டாட்சரி, அது மாதிரி பண்ணிக்கொள்வதுதான் என்று நினைக்கிறார்களே தவிர தங்களுக்கு மந்திர ராஜம் எனப்படுகிற காயத்ரி தீட்சை ஆகியிருப்பதோ, அப்படி தீட்சை கொடுத்த குரு தன்னுடைய பிதா என்பதோ பல பேருக்கு ஞாபகமே இருப்பதில்லை. அதோடு கூட பஞ்சாட்சரி, அஷ்டாட்சரி போன்ற ஏதோ ஒரு மந்திரமும் உபதேசமானவர்கள் உங்களில் இருப்பீர்கள். பெரும்பாலும் இவற்றை தகப்பனாரிடமிருந்து இல்லாமல் வேறொருவரிடமிருந்துதான் வாங்கி கொண்டிருப்பீர்கள். இப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட தீக்ஷா குரு ஆகிவிடுகிறதல்லவா? ரொம்ப பெரியவர்களாக இருந்த சில பேருக்கே ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார்கள் இருந்திருப்பதுண்டு. சாஸ்திரங்களை உபதேசித்த வித்யா குரு ஒருவராகவும் சந்நியாசம் கொடுத்த ஆசிரம குரு இன்னொருவராகவும் இருப்பார்கள். இரண்டு குருக்களையுமே ஸ்தோத்திரம் பண்ணி எழுதியுள்ள பெரியவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் கூட ஒன்று, குரு பீடங்களாக மடாலயங்கள் இருக்கின்றன. இவற்றில் ஒரே சமயத்தில் இன்றைய மடாதிபதி, வருங்கால மடாதிபதியான இளவரசு பட்டம் என்று இரண்டு பேர் இருப்பதுண்டு. நாமே நிறைய இப்படி ஒரே மடத்தில் சீனியர் சுவாமி, ஜூனியர் சுவாமி என்று பார்க்கிறோம். இரண்டு பேருமே குருஸ்தானம்தான். இதெல்லாம் போக ஜபம், தியானம் என்று உட்காரும் போதே குரு பரம்பரை என்று ஆதியிலிருந்து அநேக குருக்களை தியானம் பண்ண வேண்டும் என்று விதி இருக்கிறது. ஆகையால் இப்படி குருவாகவே பல பேர் இருக்கிற போது ஒரே குருவிடம் அவரே ஈஸ்வரன் என்று முழு பக்தியையும் அனன்யமாக செலுத்துவது என்றால் அது நடைமுறைக்கு முடியாமல் சிரமமாகத்தானே ஆகும். ஒரே பக்தி ஆவேசமாக இவர்தான் நமக்கு சகலமும் என்று ஒருத்தரிடமே மனசை கொடுத்துவிட்ட சில பேருக்குத்தான் இன்னொருவரை நினைப்பானேன், அத்தனை குரு பரம்பரையும் அத்தனை சாமி பட்டாளமும் இவருக்குள் தான் அடக்கம் என்ற திடமான நம்பிக்கை உண்டாகி மனசும் அதன் சாமானிய நேச்சர் படி சேஞ்ச் சேஞ்ச் என்று பறக்காமல் அந்த ஒரு குரு சரணத்திலேயே ஒட்டி கொண்டு கிடக்கும். மனசே போய்விடுகிற ஞானத்துக்கு அடுத்தபடியாக அந்த மனஸ் நாலா திசையில் ஓடாமல் ஒரே ரூபத்தோடு திருப்திப்பட்டு அதுவே ஆலம்பனம் என்று இறுக பிடித்து கொண்டு லயித்து போகிற உசந்த நிலையை நினைத்து பார்த்து கொண்டோமானால் அப்படிப்பட்ட நிலையில் மனசானது சிதறாத பக்தியினால் பற்றி கொள்ள வேண்டிய ஒரே வஸ்து ஈஸ்வரன் என்ற குருவா அல்லது குரு என்ற ஈஸ்வரனா என்ற கேள்வி எழும்பும். அதற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஈஸ்வரனே குரு என்று பக்தி பண்ணுவதை விட குருவையே ஈஸ்வரன் என்று பக்தி பண்ணுவதை அங்கே அந்த இடத்தில்தான் ஏற்றதாக இப்போது உயர்த்தி சொல்ல போகிறேன்.